ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அம்பாளுக்கு உரிய ஆடி மாதத்தில் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான நாள்தான் ஆடி கிருத்திகை. வழக்கமாக குழந்தை வரம் வேண்டும், திருமணம் நடைபெற வேண்டும் என்பவர்கள் கிருத்திகையில் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்தால் விரைவில் வேண்டுதல் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அதிலும் ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகையில் விரதமிருந்து வழிபட்டால் அம்பிகையின் அருளும் முருகப்பெருமானின் அருளும் சேர்ந்தே கிடைக்கும். அதனால் இரட்டிப்பு பலன் தரக்கூடிய திருநாளாக ஆடி கிருத்திகை கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டின் ஆடி மாதத்தில் 2 முறை கிருத்திகை நட்சத்திரம் வருகிறது. இதன்படி ஜூலை 20ஆம் தேதி கிருத்திகை நாள். அதே போல ஆடி கடைசியில், அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதி கிருத்திகை நாள் ஆகும். இவ்வாறு 2 கிருத்திகை வருவதால் எந்த நாளில் முருகனுக்கு விரதம் இருப்பது என பலருக்கும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இதில் எந்த நாளில் எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக ஒரு மாதத்தில் 2 முறை ஒரு நட்சத்திரம் வந்தால் இரண்டாவதாக வரும் நட்சத்திரத்தை தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என பஞ்சாங்கம் கூறுகின்றது. அதன்படி பார்த்தால் ஆகஸ்ட் 16ஆம் தேதி தான் ஆடி கிருத்திகை. எந்த நாளில் ஆடி கிருத்திகை விரதம் இருக்க வேண்டும்? ஆடி முதல் கிருத்திகையான அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் விரதம் இருக்க, பூஜை செய்ய, கோவிலுக்கு செல்ல வசதியாக இருக்கும் என பலர் நினைப்பதுண்டு. ஆனால் இரண்டில் எந்த நாளில் விரதம் இருந்தாலும் முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். சாதாரணமாக கிருத்திகை விரதம் இருப்பவர் இன்றும் குழந்தை மற்றும் திருமணத்திற்காக வேண்டி கிருத்திகை விரதம் இருப்பார்கள். ஆகஸ்ட் 16ஆம் தேதியும் விரதம் இருப்பது சிறப்பு. இரண்டுமே சிறப்புக்குரிய நாள் என்பதால் எந்த நாளில் முடிகிறதோ அந்த நாளில் நல்லது. 2 நாட்களிலும் விரதம் இருக்கலாம். ஆகஸ்ட் 16 அன்று யார் விரதம் இருக்கலாம்? கடன் பிரச்சனையால் தாங்க முடியாத சிக்கல்கள் பிரச்சனையில் இருப்பவர்கள் ஆகஸ்ட் 16ஆம் தேதி விரதமிருந்து வழிபடலாம். காரணம், அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமியுடன் இணைந்து வருகிறது. அன்றைய தினம் அதிகாலை 1:16 மணிக்கு அஷ்டமி திதி துவங்கி நாள் முழுவதும் அஷ்டமி உள்ளது என்று கிருஷ்ணர் அவதரித்த கோகுலாஷ்டமி நாளும் கூட அந்த நாளில் கால பைரவரையும் முருகப்பெருமானையும் அம்பிகையை வழிபட்டால் 2 மடங்கு பலன் கிடைக்கும். இந்த நாளில் விரதம் இருந்தால் கிருத்திகை விரதம் இருந்த பலனும் தேய்பிறை அஷ்டமி இருந்த பலனும் கிடைக்கும். ஆடி கிருத்திகை விரதம் இருக்கும் முறை: அதிகாலை 12:14 மணி துவங்கி இரவு 10:36 வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. அதே போல ஆகஸ்ட் 16ஆம் தேதி காலை 8:27 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலை 6:48 மணி வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. இதனால் ஆடி கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை துவங்கிவிடலாம். முடிந்தவர்கள் முழு உபவாசமும், முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்கள் சூட்டி ஷட்கோண கோலமிட்டு அதன் மீது 6 அகல் விளக்குகளில் விளக்கேற்ற வேண்டும். நைவேத்தியமாக காய்ச்சி பால் தேன் கலந்து வைத்து படைக்கலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருப்புகழ் என எது தெரியுமோ அதை படித்து வழிபடலாம். முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் தெரியும் என்றால் அதை சொல்லியும் வழிபடலாம். எதுவும் தெரியாது என்றால் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை 1008 முறையோ அல்லது 108 முறையோ சொல்லி வழிபடலாம். விரதம் நிறைவு செய்யும் முறை: முடிந்தவர்கள் அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே வழிபடலாம். அன்றைய தினம் யாருக்காவது தானம் அளிப்பது சிறந்தது. அன்றைய தினம் முருகப்பெருமானை வழிபடுவதுடன் அம்பிகையும் மனதார நினைத்து வழிபட வேண்டும். காலையில் வழிபாட்டைப் போலவே மாலையிலும் ஷட்கோண தீபமேற்றி வழிபட வேண்டும். முருகனுக்கு உரிய பாடல்கள் மந்திரங்கள் சொல்லி வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்யலாம். இந்த முறையில் ஆடி கிருத்திகை விரதம் இருந்தால் முருகப்பெருமானின் அருள் நிச்சயம் கிடைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.